ஆன்மீக அன்பர்களுக்கு உங்கள் துர்க்கைதாசனின் வணக்கம். சங்கடங்களை தீர்க்கும் சனி 20/12/2023 புதன்கிழமை இரவு 11:30 மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். இந்த கும்ப ராசியில் சனி அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காலில் அமர்ந்து பலன்களை தருவார். மகர ராசி அன்பர்களே, தற்போது தங்களுக்கு ஏழரை சனியின் காலமாகும். அதிலும் பாத சனியாகும். அதற்காக பயப்பட தேவையில்லை. சனியானவர் கெடுப்பதும் இல்லை, கெடுக்க நினைப்பதும் இல்லை. அனுபவ பாடத்தை தரக்கூடியவர். படிப்பு கல்வியை விட அனுபவப்பட்ட கல்வியே மேல். அதே போலத்தான் சனியின் பிடியில் தாங்கள் இருக்கும் வரை, சனியின் பார்வை தாங்கள் இருக்கும் வரை தங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் அதே சமயம் மேதாவித்தனமாக செயல்பட்டால் பாதிப்பையும் பிரச்சனையும் சந்தித்தே தீர வேண்டும். அதற்கு சனியானவர் காரணம் அல்ல. மேசம், சிம்மம், விருச்சிக ராசிகளை சனி பார்வையிடுகிறார். சனியானவர் தங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் உடல்நலம் சீரடையும், பாதிப்புகள் விலகும். அதே சமயத்தில் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படலாம், உடல்நல குறை ஏற்படலாம், கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை பார்க்கிறார். தங்கள் ராசிக்கு சிம்ம ராசி 8வது ராசியாக இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகும். நிதானம், பொறுமை, அமைதியாக செயல்பட்டால் பாதிப்புகள் இருக்காது. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். லாப இடத்தையும் சனி பார்க்கிறார். இதுவரை இருந்த லாப தடைகள் விலகும், லாபம் ஏற்படும். உத்திராட நட்சத்திர அன்பர்களே, 20/12/2023 முதல் 7/7/2024 வரை மிக்க கவனம் தேவை. தடைகள் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத விஷயத்தில் தலையிடக்கூடாது. விரயங்கள் ஏற்படலாம். தொழில் உத்தியோகத்தில் மிக்க கவனம் தேவை. அவசரம் படாமல் செயல்பட்டால் பாதிப்பு ஏதும் இல்லை. 7/7/2024 முதல் 1/8/2025 வரை இனிய நற்பலன்கள் நடைபெறக்கூடும். தடைப்பட்ட காரியம் ஈடேறும். தனவரவு பொருள் வரவு உண்டாகும். எதிர்பார்த்த நற்காரியங்கள் நடைபெறும். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். கல்வியிலும் மேன்மை உண்டு. இடமன சேர்க்கையும் ஏற்படலாம். 2/8/2025 முதல் 25/8/2026 வரை மிக்க கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. அரசு வகையில் பாதிப்பு ஏற்படலாம். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். தன் குடும்பத்தாரால் அவமானம் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாமல் எக்காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. தொழில் உத்தியோகத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடும். கல்வியில் பின்னடைவு ஏற்படலாம். அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். திருவோண நட்சத்திர நண்பர்களே, 20/12/2023 முதல் 7/7/2024 வரை தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடும். பெரும்பாலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படலாம். தடைகள் விலகும். தனவரவு பொருள் வரவு ஏற்படும். காரிய தடைகள் அகலும். 8/7/2024 முதல் 1/8/2025 வரை மிக மிக எச்சரிக்கையான காலகட்டமாகும். கஷ்டங்களும் பாதிப்புகளும் உண்டாகலாம். அவமானம் ஏற்படலாம். நெற்பெயர் கெடக்கூடும். கவனமாக இருக்க வேண்டும். தொழில் உத்தியோகம் பாதிப்பு ஏற்படலாம். கல்வியில் பின்னடைவு கூட ஏற்படலாம்.
எனவே கவனமாக இருப்பது நல்லது. வாக்கு தவறுதலால் மதிப்பு கெடக்கூடும். எச்சரிக்கை தேவை. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டால் தன விரைவு ஏற்படும். தான் செய்த தவறுக்கு நன்மைகள் கிடையாது. அந்த தவறுக்கு தண்டனையை சனி கொடுப்பார். எனவே அதற்கான தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் சனியால். அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, 20/12/2023 முதல் 7/7/2024 வரை தடைகள் ஏற்படக்கூடும். தொழில் உத்தியோக தடைகள் ஏற்படலாம். தன விரயம் கூட ஏற்படலாம். உடல்நலத்தில் அக்கறை தேவை. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நிதானம் தேவை. வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். 8/8/2025 முதல் 25/8/2026 வரை நன்மைகள் இனிதே நடக்கும் காலமாகும். தடைகள் விலகும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். தனவரவு பொருள் வரவு உண்டாகும். உத்தியோக தொழில் முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் மேன்மை உண்டாகும். தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். அவிட்டம் நட்சத்திரங்களுக்கு ஜென்ம சனியின் காலமாகும். இக்காலகட்டம் நிதானம் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அவ்வாறு செயல்பட்டால் பாதிப்பு கிடையாது. இல்லையேல் சனியால் தண்டனையை அடைந்தே தீர வேண்டும். 20/12/2023 முதல் 25/8/2026 வரை தங்களுக்கு ஜென்ம சனியுடைய காலகட்டமாகும். அதாவது அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம சனியின் காலகட்டமாகும். அதற்காக பயப்பட தேவையில்லை. நிதானமாக செயல்பட்டால் போதும். அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாமல் எதிலும் தலையிடக்கூடாது. எடுத்தேன் கவித்தேன் செயல்பட்டால் சனி தண்டனையை கொடுத்தே தீருவார்.
ஜனன காலத்தில் கும்ப ராசியில் ராகு, கேது, செவ்வாய் இருப்பின் மிக்க கவனம் தேவை. அதற்கு தக்க பரிகார வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும். குரு தசா நடப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவரவர் ஜனன ஜாதகத்தை அனுசரித்து பலன்கள் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை, காளியம்மன் அல்லது பெரியநாயகி அம்மனுக்கு 9 தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு கோயிலை அடிப்பிரதட்சணமாக ஒரு தடவை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது தனது இஷ்ட குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டே சுற்ற வேண்டும். சனிக்கிழமை தோறும் பாவக்காய் தீபம் சனீஸ்வரனுக்கு ஏற்றுவது மிக மிக நல்லது. அதேபோல் தனது ஜென்ம நட்சத்திரம் அன்று மிதி பாவக்காய், அதாவது சின்ன பாவக்காய் இருக்குல்ல, அந்த பாவக்காய் 27 அல்லது 48 பாகற்காயை மாலையாக கோர்த்து சனீஸ்வரனுக்கு அணிவித்து தீபம் ஏற்றி வழிபட சனியின் கருணை அதிகமாகி நன்மைகள் நடைபெறும். சனியினால் நமக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். காலையில் வீட்டின் வாசலில் அல்லது மொட்டை மாடியில் ஒரு கப்பில் தண்ணீரும் 4-5 பிஸ்கட்டும் வைத்து தனது முன்னோர்களை நினைத்து கொண்டு, அதாவது அதை வைத்திட வேண்டும், வைத்துக்கொண்டு முன்னோர்களுக்கு எனது வணக்கம், இந்த நீரையும் பிஸ்கட்டையும் ஏற்றுக்கொள்க என சொல்லி வணங்கிட வேண்டும். இந்த வழிபாட்டை வரும் சனிப்பெயர்ச்சி வரை செய்ய வேண்டும். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்கள். அப்போதுதான் எனது பதிவு தங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.